Hi friends, Mahanadhi next week promo பார்க்கலாம். தாத்தா வந்து காவேரிட்ட தனியாக கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னம்மா விஜய் உங்க கூட நல்லா நடந்துக்கிட்டானா, அன்பாக இருந்தீங்களா, எப்படி இருந்தீங்க, பாசமாக இருந்தானா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே காவேரி, இல்லை தாத்தா முன்ன மாதிரிலாம் அப்படி இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், முன்னாடி ரொம்ப எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தார் இல்லையா, இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அன்பாக நடந்தாங்க, பாசமாக நடந்துட்டாங்க, அவ்வளோ பிரியமாக இருந்தார். இதை விட இன்னொன்று தெரியுமா, எங்கள் வீட்டு ஆளுங்களை பற்றி பேசினாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுவார், எதுவுமே பேச மாட்டார். ஆனால் இப்போ என் தங்கச்சிங்க பேரை கேட்குறாங்க, எங்கள் அக்கா பேரை கேட்டார், உங்கள் அப்பா அம்மா அப்படின்னு சொல்லி எல்லா பேரையும் விசாரித்தாங்க. அதுக்கப்புறமா எல்லாத்துக்கும் ஏதாவது ஸ்வீட்டு வாங்கு, சாக்லேட் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி எல்லா கடையிலையும் நிப்பாட்டி என்னை எல்லாம் வாங்க சொன்னாங்க. இப்போ எவ்வளோ குணமாக நடந்துட்டாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தாத்தா அப்படின்னு காவேரி சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, நீங்கள் இப்படியே சந்தோஷமாக ஒத்துமையாக நீங்கள் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறாங்க. உடனே சேர்ந்து வாழுவோமாங்கிறது தெரியலை அப்படிங்கிற வாக்கில் டக்குன்னு நிப்பாட்டுறாங்க. என்னம்மா நீங்கள் சேர்ந்து வாழலையா அப்படிங்கிறாங்க. இல்லை தாத்தா, நாங்கள் சேர்ந்து தான் வாழ்கிறோம், இன்னும் நல்லா சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறது ஆண்டவன் கையில் இருக்குது, பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல வந்தேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா சரிம்மா, நான் கூட பயந்து போயிட்டேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் அப்பா அம்மாலாம் போய் உங்கள் அம்மா பாத்தியாம்மா அப்படிங்கிறாங்க. ஆ பார்க்கணும் தாத்தா, நான் கிளம்புறேன் அப்படி எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டே கொடுமா அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி சந்தோஷமாக துள்ளி குதிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வர்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் என்ன சொல்கிறாங்க, நீ காலையில் நல்லா ட்ரெஸ் பண்ணி ரெடியாக இரு, நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படிங்கிறாரு. ஒரு இடத்துக்கா, எங்கெங்க? சொல்கிறேன், காலைல ரெடி ஆகு சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி காலையில் எந்திரிச்சோன்னே அவங்களுக்கு தூக்கமே வரல, எங்கேயோ போகணும்னாரு, எங்கேவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு ட்ரெஸ் எல்லாம் கட்டிக்கிட்டு ரெடியாகி வந்து நிற்கிறாங்க. ஆடா சொன்ன உடனே ரெடி ஆகிட்டேன், ஆமாம் நீங்கள் சொன்னால் நான் கேட்பேன்ல அப்படிங்கிறாங்க. அழகாக சூப்பராக இருக்கியே அப்படின்னுட்டு சரி வா கிளம்புவோம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. பாஸ் இப்போது சொல்லுங்கள் பாஸ், எங்கேயோ போகிறோம், வா கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போன உடனே என்ன இது, இதுதான் நம்மளோட ஆஃபீஸ் அப்படிங்கிறாங்க. அப்படியா, எதுக்கு என்ன இங்கே கூப்பிட்டு வந்திருக்கீங்க, நீ ரொம்ப நாளாக வேலை வேணும்னு கேட்டில அதுக்கு தான் அப்படின்னு சொன்னோடனே, பாஸ் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஒசந்து போயிட்டே இருக்கீங்க, என்ன இன்ப அதிர்ச்சியாக கொடுத்துட்ருக்கீங்க, இப்போ என்னடானா முன்னாடி நல்லா பேசக்கூட மாட்டீங்க, எரிஞ்சு எரிஞ்சு விழுவீங்க, அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா கொடைக்கானல்லாம் அன்பாக நடந்துக்கிட்டீங்க, இங்கே வீட்டுக்கு வந்து பாசமாக நடக்கிறீங்க, எவ்வளோ பிரியமாக இருக்கீங்க, இப்போ வேலை வேற போட்டு தரேங்கிறீங்க, அதுதான் அப்படித்தான், நீ வந்து வேலை கேட்டுக்கிட்டே இருக்கியா அதனால தான், சரி வா. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, நான் வந்து உன் புருஷன் நீ என் பொண்டாட்டி அப்படிங்கிறத இங்கே காமிக்கக்கூடாது, நீங்கள் வேலை செய்கிற ஒரு ஸ்டாப் அப்படி தான் நீ நினச்சிக்கணும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாங்க, நான் யார்கிட்டையும் நான் வந்து என்னோட அதிகாரத்தை காமிக்க மாட்டேன், எனக்கு என்ன வேலையோ அதை மட்டும் செய்கிறேன், நீங்கள் எனக்கு வேலை போட்டு கொடுத்துருக்கீங்க அதுவே சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. அதே நீ ஞாபகம் வச்சுக்கோ, நான் எல்லாத்துட்டையும் உனக்கு அறிமுகப்படுத்துகிறேன், நான் இந்த மாதிரி உறவுகளை வேலைக்கு வச்சுக்கூடாதுன்னா நான் என் தம்பியவே வேலைக்கு சேர்க்கல தெரியுமா, நீ ரொம்ப நாளாக வேலை கேட்ட, உனக்கு சந்தோஷப்படுத்தி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், அதுதான் காவேரி நான் உன்னை வேலைக்கு கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்கிறாங்க. காவேரி அப்படியே மெய் மறந்து பார்க்குறாங்க விஜயை. என்ன அப்படி பார்க்குற, இல்லை உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் இருக்குது, இவ்வளோ நல்ல ஒரு நல்ல உள்ளங்கொண்ட உங்கள் மனசுக்குள்ளே ஒரு நல்ல மனசே இருக்கானா அப்படிங்கிறத இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி வியப்பாக அள்ளி விடுறாங்க. ஏ அதெல்லாம் போதும், புகழ வேணாம், முதல்ல ஒழுங்காக வந்து வேலையை பாரு, நீ வேலை பார்க்க பார்க்க உன்னோட பதவி உயர்வும் கூடும் சம்பளமும் கூடும் அப்படிங்கிறாங்க. ஓகே பாஸ் அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.